நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். எதுக்காக ஓடுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், காசு. அதுக்காக மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். காசு இருந்தால் தான் கெத்து, காசு இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொசைட்டி மாறிடுச்சு. அவ்வளவு ஏன், காசு இருந்தால் தான் அடுத்தவங்க கூட அவங்கள மதிப்பான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட அந்த பணம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஸ்டோரியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறைன்னு இருந்திருக்கு. அதை நீங்கள் ஸ்கூல்லே கூட நிறையா படிச்சிருப்பீங்க. அதோட கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் 1 கிலோ வெங்காயத்தை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக 1 கிலோ தக்காளியை வாங்கிக்கணும். இதுதான் கான்செப்ட்டு. உங்ககிட்ட வெங்காயம் இருக்குது, இன்னொருத்தவங்ககிட்ட தக்காளி இருக்குது. அவங்களுக்கு வெங்காயம் வேணும், உங்களுக்கு தக்காளி வேணும். அப்படிங்கிற போது நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பொருளை மாற்றிக்கலாம். இதுதான் பண்டமாற்று முறையாக இருந்திருக்கு. இதுதான் ஆண்டாண்டு காலமாக பிரச்சனையாக இல்லாமல் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா போகிற போக்கில் இதில் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. என்னென்னா, நான் வந்து அரை கிலோ கேரட்டை கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் அவங்கள வந்து அரை கிலோ கேரட்டை வாங்க தயாராக இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட உள்ள அரை கிலோ பீன்ஸ் வந்து எனக்கு தேவை. ஸோ எனக்கு தேவையான பொருள் அவங்ககிட்ட இருக்குது, அவங்களுக்கு தேவையான பொருள் என்கிட்ட இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த பண்டமாற்று முறை வந்து இடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது இடிக்கிறதுனால இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து ஃபெயில்ட் ஆயிடுது, கேன்சல் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பொருளுக்கு பதிலாக தங்கம், வெள்ளி, இரும்பு, பித்தளை இந்த மாதிரி உலோகத்தெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு 1/4 கிலோ வெள்ளியை நான் கொடுக்குறேன்னா அதை கொடுத்துட்டு நான் அவங்ககிட்ட உள்ள எந்த பொருள்னாலும் நான் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அந்த வெள்ளி தங்கங்கிறத வந்து காசாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க கொஞ்ச நாளைக்கு. அது அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. அப்படியே போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி, இரும்பு, தங்கம் எல்லாத்தையுமே காயினாக சின்னதாக அப்படியே செஞ்சு அதை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள தங்கத்தெல்லாம் எங்ககிட்ட கொடுங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுப்போம், அந்த பேப்பரை கொடுத்து நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காங்க மக்களுக்கு. அதையும் நம்பி மக்கள் எல்லாருமே அந்த தங்கம், வெள்ளி எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டை கொடுத்து அதுக்கு பதிலாக அந்த பேப்பரை வாங்கியிருக்காங்க. பேப்பரை வாங்கிட்டு அவங்க கடையில் போய் எதுவும் வாங்கினாலும் இல்லை அடுத்தவங்ககிட்டேருந்து எதுவும் வாங்கினாலும் அந்த பேப்பரை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த அவங்களுக்கு தேவைப்படுற பொருளை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிருந்திருக்கு. அந்த பேப்பர் தான் இப்போ காசாக மாறி நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கவர்மெண்ட்கிட்ட இவங்க எவ்வளோ கோல்டு, சில்வர், இரும்பு கொடுத்துருக்காங்களோ அதே அளவுக்கு தான் அவங்க அந்த பேப்பரை வந்து வெளியிட்டிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. ஆனால் இப்போ அப்படி இல்லை, அவங்ககிட்ட இருக்கிற இதை விட காசு அதிகமாக தான் வெளியே புழங்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பேப்பர் தான் காலப்போக்கில் அப்படியே கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி காசாக மாறி நிற்கிது. அது ஒவ்வொரு பேப்பருக்கும் ஒவ்வொரு வேல்யூன்னு வந்து 10 ரூபா, 20 ரூபா, 500, 1000, 2000ன்னு இப்படி வந்திருக்கு.
அப்புறம் 5 ரூபா 10 ரூபா காயின்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். அது என்னென்னா, அந்த பேப்பருக்கு வந்து வெறும் பேப்பர் தான், அது வேல்யூ வந்து தங்கம் வெள்ளின்னு அவங்ககிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டதில் தான் இருக்குது. இந்த 1 ரூபா பார்த்தீங்கன்னா 1 ரூபா அந்த சின்ன இரும்பில் தான் இருக்குது. அந்த இரும்பு வந்து 1 ரூபாய்க்கான வேல்யூவே கிடையாது. அதனால் அவங்க இதை லான்ச் பண்ணியிருக்காங்க காயின்ஸாக. இப்போ 1 ரூபா காயினுக்கு பதிலாக ஒரு சின்ன தங்கத்தில் கொடுக்குறாங்கன்னு வைங்க, அந்த தங்கத்தோட வேல்யூ வந்து கூடும் குறையும் அந்த மாதிரி போயிட்டுருக்கும். அந்த 1 ரூபாயை விட தங்கத்தோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் அந்த 1 ரூபாயை விட அந்த காயினோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கணும். இப்போ நீங்கள் 1 கிலோ 1 ரூபா காயினை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் தான் கிடைக்கும். அந்த இரும்போட ரேட்டு கணக்கு தான். அதே இது நீங்கள் அந்த காயினாக பார்த்தீங்கன்னா 1 கிலோன்னா உங்களுக்கு ஒரு 100 ரூபாயாவது வந்துடும். ஸோ அதில் தான் கான்செப்ட்டு. அந்த காயினை அதனால தான் லான்ச் பண்ணி இப்போ நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க பணத்தை பற்றி. பண்டமாற்று முறையிலே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை காசுக்கு மாறினது கரெக்டான்னு நினைக்கிறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தங்கம் வெள்ளின்னு அவங்க பண்டமாற்று முறையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதோட வேல்யூ, தங்கத்தோட வேல்யூ வெள்ளியோட வேல்யூலாம் கூடிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் இப்போ ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 ரூபா வச்சுருக்கீங்க, 5 வருஷம் கழித்து அந்த 10 ரூபா வெறும் 10 ரூபா தான். இதே இது ஒரு கிராம் தங்கம் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, 5 வருஷம் கழித்து அதோட வேல்யூ வேறு. ஸோ நம்ம பணமாக வைக்கிறதுக்கு பதிலாக தங்கமாகவோ வெள்ளியாவோ வச்சுருக்கிறது நல்லதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் சொல்ல வந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.